இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, யாரையுமே பகைத்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் பெற்றவங்க தான் இந்த கும்பராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, ரொம்ப நம்பிக்கைக்கானவங்க, ரொம்ப தைரியசாலிகளும் கூட, நட்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி என்பர்கள். அதே மாதிரி எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தன்னுடைய மனதுக்குள்ளே தான் வைத்துப்பாங்க, யாருக்கிட்டையும் வந்து அதிகம் பகிர்ந்துக்க மாட்டாங்க. கொஞ்ச நாள் பழகுனா தான் இவங்களுக்குள்ளே இருக்கிற கஷ்டங்கள் நமக்கு பெரும்பாலும் தெரிய வரும். அந்த அளவுக்கு தன்னுடைய கஷ்டங்களும் சரி, தன்னுடைய சந்தோஷம் துக்கம் எல்லாத்தையுமே தன்னுடைய மனதுக்குள்ளேயே அதிகம் பதித்து வைத்திருக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி என்பர்கள். அதே மாதிரி எல்லாருக்கிட்டையும் ரொம்ப நட்பாக பழகுவாங்க. அதே மாதிரி சமுதாயத்தின் மீது ஒரு அக்கறை உள்ள ஒரு நபராக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப நம்பிக்கைக்குரியவங்க. அதே மாதிரி ரொம்ப தன்னம்பிக்கை அதிகம் உள்ள ஒரு நபர் அப்படின்னா இந்த கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். அதே மாதிரி கடினமான உழைப்புக்கு சொந்தக்காரங்க அப்படின்னாலும் இவங்களை சொல்லலாம். ரொம்ப கடினமாக உழைத்து முன்னுக்கு வரக்கூடிய ஒரு இயல்பு கொண்டவங்க அப்படின்னா இந்த கும்பராசி அன்பர்கள் தான். இவங்களுக்கு வருகின்ற 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்களில் கிரகநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் கிரகநிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். அஷ்டமத்தில் கேது சஞ்சரிப்பதனால கொஞ்சம் மன வருத்தம் அதிகமாக இருக்கும். நினைத்த மாதிரி இந்த டைமு கரெக்டாக செய்ய முடியாமல் சின்ன சின்ன தடைகள் வரும். சின்ன சின்ன பிரச்சனைகளை எதிர்கொண்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வெற்றி பெற மாதிரி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையும். பயணங்கள்லாம் கொஞ்சம் அலைச்சலாக இருக்கும். இருந்தாலும் ஓரளவுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டம் அந்த கும்பராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதையுமே இந்த நேரத்தில் திட்டமிட்டு செயல்படுங்க. சின்ன சின்ன இடையூறுகளை கூட உங்களால் தகர்த்தெறிய முடியும். திட்டமிட்டு ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு சாதகமான நாட்கள் அந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமையும். இது போன்ற நேரங்களில் உங்களுடைய திசை, அது புத்தி, இதற்கேற்றவாறு நீங்கள் தெய்வங்களை வழிபடுறது நல்லது. உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்தா தான் இது கரெக்டாக உங்களுக்கு எந்த திசை நடந்துகிட்ருக்கு, உங்களுடைய புத்தி எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத அதற்கேற்ற கடவுள்களை நீங்கள் வழிபடுறது நல்லது. அதுக்காக மேலே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துட்டு உங்களுக்கு என்ன திசை நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. வருகின்ற நாட்களில் மீன ராசியில் புதன் நீச்சம் பெற இருக்கிறார். அதே மாதிரி சனி பகவானும் மார்ச் மாதம் 29ஆம் தேதி வக்கரகம் பெற இருக்கிறார். இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஜென்ம பிடியிலிருந்து நீங்கள் விலக இருக்கீங்க. ஏன்னா சனி பகவானோட ஆதிக்கத்தில் பிறந்தாலும் ஜென்ம பிடியில் நீங்கள் இருந்தீங்க. இதனால் உங்களுடைய தொழிலில், வியாபாரத்தில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள், இடையூறுகளை நீங்கள் இதனால் வரையிலும் சந்திச்சிருப்பீங்க. இனி அது எல்லாமே மாற இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வக்கரகம் பெற்று புதன் நீச்சம் பெற்று வக்கரகம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பஞ்சம அஷ்டமாதிபதியாக விளங்குபவர் புதன். அவர் வலுவிழப்பது அவ்வளவு நல்லதல்ல நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு. ஏன்னா பிள்ளைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த டைம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர்களாக பூர்வீக சொத்துல கூட சின்ன சின்ன தகராறுகள் வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. உங்களுடைய உறவுக்கிட்ட பேசும்போது, குறிப்பாக உங்களுடைய சகோதர சகோதரிக்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. வீண் வாக்குவாதத்தில் இந்த டைமு நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. அஷ்டமாதிபதி வலுவிழப்பதனால தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே தானாக நடைபெறும். தொழில் செய்கிறவங்க, குறிப்பாக கட்டட தொழில் செய்கிறவங்களுக்குலாம் அந்த பணியெல்லாம் பாதியில் நிற்கிற மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் அமைந்துடும். அதனால் ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மனக்கவலையாக இருப்பீங்க. இந்த பிரச்சனை, நம்ம வீடு கட்டிகிட்டு இருக்கோம், இந்த கட்டட வேலை பாதியிலே நிற்கிதே அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் மனவேதனை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கவலைப்படாதீங்க. உங்களுடைய மாமன் அல்லது மைத்துனர் வழியில் ஏதாவது சின்ன சின்ன உதவிகள் இந்த டைமு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இழந்த சொத்தெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய யோகம் வருகின்ற நாட்களில் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய மைத்துனர் வகையில் கூட சின்ன சின்ன மன கசப்புகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அது எல்லாமே இனி உங்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கும்பராசிக்கு வக்ரகம் இயக்கத்தில் இருக்கும் புதன் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 5, 8 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் உங்களுடைய ராசியில் வக்ரகம் பெறும்போது நற்பலன்களை வழங்குவார். என்றாலும் கூட பூர்வீக சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பிள்ளைகளுடைய செயல் ஒவ்வொன்றையும் ரொம்ப கவனமாக கண்ணும் கருத்துமாக கவனிப்பது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை இந்த கும்பராசி அன்பர்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் பிள்ளைகளுடைய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. எதிரிகளுடைய பலம் இந்த டைம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எதையுமே திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா கூட அதை கரெக்டாக செயல்படுத்த முடியாமல் சின்ன சின்ன தடைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு மனம் வருந்துற மாதிரி சின்ன சின்ன மன கவலைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கும்பராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமைகிற மாதிரி இருக்குது. கிரகநிலை அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தொழிலில் போட்டியில் இருந்த அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு வீண் பழி சொல்லுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் செய்யாத ஒரு விஷயத்துக்காக செய்தேன் அப்படிங்கிற மாதிரி பேர் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் கும்பராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்துடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். அடுத்தவங்களுடைய விஷயத்துக்காக நீங்கள் இந்த டைமு பொறுப்பேற்கவும் வேண்டாம். அப்படி பொறுப்பேற்றுக்கிட்டிங்கன்னா வீண் பழி சொல்லுக்கு ஆளாக நேரிடும். கவனமாக இருக்கிறது நல்லது. மீனத்தில் உள்ள சுக்கிரன் வருகின்ற நாட்கள் முழுவதுமே வக்கரகம் பெற்று இருக்கிறதுனால அசுரகுரு வக்கரகம் பெறுவது ஒரு வழியில் உங்களுக்கு நன்மைதான் என்றாலும் கூட உங்களுடைய ராசிக்கு, அதாவது நம்மளுடைய கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா 4, 9 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன் என்பதனால வாங்கிய இடத்த விற்கலாம் அப்படின்னு ஒரு சிலர்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக விற்கக்கூடிய அந்த சூழ்நிலையெல்லாம் இந்த டைமு உருவாகும். வாகனம் வாங்கலாம் அப்படின்னு சில பேர்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதிலெல்லாம் சின்ன சின்ன தடைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த தடைகளெல்லாம் உடைத்துட்டு இந்த டைமும் முயற்சியில் இறங்குவீங்க. கண்டிப்பாக வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. குடும்பத்தில் நீண்ட நாளாக ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சொத்து விஷயத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா வீண் வில்லங்கங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பை எதுவும் ஏற்படுத்தாது. பொருளாதாரத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பற்றாக்குறை, கரெக்டான டைமில் பணம் இல்லாமல் செலவுக்கு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த டைமு நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகளை கொஞ்சம் சிக்கனம் காட்டுங்க. வெளியில் எங்கேயாவது பயணம் போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு. அதே மாதிரி சுக்கிர பகவான் வழிபட்டுட்டு வாங்க. நவ கிரகங்களில் உள்ள சுக்கிர பகவானை தொடர்ந்து வழிபடுறதுனால நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். பங்குனி மாதம் 24ஆம் தேதி கடகராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு நீச்சம் பெற இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 3, 10 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு.
ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அதிகம் வரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, முழங்கால் வலி, இதில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா உங்களுடைய உடன்பிறப்புகளாலும் உங்களுடைய பூர்வீகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பை எதுவும் ஏற்படுத்தாது. ஏன்னா கடந்த 5 ஆண்டு காலமாக நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருந்தாலும் இந்த காலகட்டத்தில் குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சொந்த கட்டடத்தில் கரெக்டாக வேலை நடக்காமல் வாடகை வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் மன வருத்தத்துக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. சொந்த கட்டட வேலையெல்லாம் கொஞ்சம் பாதியில் நிற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பை எதுவும் ஏற்படுத்தாது. தொழிலில் வியாபாரத்திலலாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நன்மை நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசாங்க துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இடமாற்றம், ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த டைமு கையெழுத்தாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பெற்றோருடைய ஆதரவும் உங்களுடைய ஆசிரியருடைய ஆதரவும் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோடு உங்களுடைய குலதெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.